Hi friends, welcome back to Vinadhi channel. இந்த நெட் சாரி எடுத்து ஆறு வருஷம் ஆகுது. என் கல்யாணத்துக்கு முன்னாடியே எடுத்தாச்சு. இது ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதால கட்டாமல் அப்படியே வச்சுருந்தேன். சரி, இதில் பாப்பாவுக்கு பர்த்டேக்கு ஒரு ஃப்ராக் மாதிரி தைச்சி கொடுக்கலான்ட்டு எடுத்துட்டேன். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கையாலேயே தைச்சி போடும்போது நமக்கும் ஒரு ஆசையாக இருக்கும். அந்த குழந்தைங்களே எங்கள் அம்மா தைச்சிருக்காங்க, எங்கள் அம்மா தைச்சிருக்காங்கன்ட்டு எல்லாத்துக்கிட்டையும் போய் காட்டுவாங்க. டைலரிங் மட்டும் கற்று வச்சுக்கிட்டால் போதுங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளே தைச்சிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே தைச்சி கொடுக்கலாம். வெளியில் போய் பைசா கொடுத்து தைக்கிங்க வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படி தைக்க கொடுத்தாலும் ஒரு சில நேரங்களில் அவங்க கரெக்டாகவும் தைக்கிறது கிடையாது. நம்ம கற்றுக்கிட்டோன்னா போதுங்க, நம்மளே ஈஸியாக நமக்கே தைச்சிக்கலாம். இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் டைலரிங் கற்றுக்க முடியும். நம்ம நல்லா தைச்சாலே போதுங்க, நல்லா கற்றுக்கிட்டு தைச்சாலே போதும். நம்ம வெளியிலேயே கேட்குறவங்களுக்கு தைச்சி கொடுக்கலாம். அது மூலியமாக நம்ம சம்பாதிக்கவும் முடியும். நம்மளையும் யாரும் வீட்டில் இருந்து சும்மா தானே இருக்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை வராது. நம்ம கையிலேயும் ஒரு பத்து ரூபா இருக்குங்க. அதனால் டைலரிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதை கற்றுக்கிட்டு இப்போ நான் தைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இந்த ஃப்ராக் வந்து யூடியூப் சேனல் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். நிறைய பேர் வெளியில் காசு கொடுத்து கிளாஸ்லாம் போய் கற்றுக்குறாங்க. அப்படிலாம் கற்றுக்குங்கிற அவசியமே தேவையில்லைங்க. யூடியூப்பை பார்த்தே நிறையா கற்றுக்கலாம். அதுலேயே நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நிறைய பேர் போடுறாங்க. எனக்கு ஆல்ரெடி டைலரிங் தெரியும். ப்ளவுஸு, நார்மல் சுடிதார்ஸ்லாம் தைப்பேன். ஆனால் இந்த மாதிரி ஃப்ராக்லாம் தைச்சது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தைச்சிருக்கேன். நான் தைச்ச ஃப்ராக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் பொண்ணு வந்து ஃப்ராகை போட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. எங்கள் அம்மா தைச்சிருக்காங்க எப்படி இருக்குன்னு அவள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் காட்டினா. அப்புறம் என்னங்க, பர்த்டே பேபி வந்து ரெடி ஆகிட்டாங்க. உங்கள் அம்மா தைச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு. அப்புறம் ஃபோட்டோவுக்கு போஸ்லாம் கொடுத்துக்கிட்டாங்க நிறையா. அவங்க அப்பா ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஈவினிங் ஆனோடனே போய் கேக் வெட்ட வேண்டியது தான். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ராக்லாம் தைக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.